அனைவருக்கும் வணக்கம். அதாவது கார்த்திகை பெருவிழா அப்படின்னு சொன்னா இருளை விரட்டி ஒளியை பெறக்கூடிய மிகப்பெரிய ஒரு விழாவாக எல்லா இந்து மக்களினாலையும் வெகு விமர்சையாக கொண்டாடக்கூடிய ஒரு நாள். ரொம்ப நிம்மதியா கொண்டாடிட்டோங்க. தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிட்டோம். இறை வழிபாடு நல்ல முறையில் நடந்துச்சு. எல்லா கோயில்லையும் அஹ் பக்த கோடி பெருமக்கள் நிம்மதியா போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டாங்க. அதுதான் பாத்துக்கங்களேன், இங்க இருக்கக்கூடிய ஒரு சில சங்கி கூட்டத்துக்கு பொறுக்கல அப்படிங்கிற மாதிரிதான். அதாவது நாங்க இன்னைக்கு கையில எடுத்திருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் thiripparankundram அப்படிங்கிற மாதிரி மேல இருக்கக்கூடிய அந்த ஓனர்ஸ் எல்லாம் சேர்ந்து அந்த கூடாரத்துல, நாக்பூர் கூடாரத்துல தான் அசைன்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அந்த அசைன்மெண்ட் இங்க எக்ஸிகியூஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே இவங்க எல்லாம் thiripparankundram, அதுவும் அவங்க ஆடு கோடி வெட்டக்கூடாதுன்னாங்க, பிரியாணி சாப்பிட்டாங்கன்னு சொன்னாங்க, அப்புறம் வந்து அங்க வந்து தர்கா இருக்கு அப்படின்னால என்னென்னமோ பிரச்சனை பண்ணி பார்த்தாங்க, ஒண்ணுக்கு அசரல அப்படின்னு. இப்போ அஹ் மக்களினுடைய சைக்காலஜியா, அதாவது ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக, அதுவும் கார்த்திகை தீபம்னா நிறைய மக்கள் அங்க வருவாங்க. வரும்போது ஐயோ தீபமே ஏத்த விடல, எங்களுடைய முருகரை பார்க்க விடல, அந்த இடத்துல தீபம் ஏத்த விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான அஹ் இந்த சங் பரிவார், விஸ்வ இந்து பரிஷத்து, இந்து முன்னணி, பிஜேபி, தமிழ் இந்து அப்படிங்கிற இந்த சில பல அஹ் கூட்டங்கள், அதாவது குலநெறி கூட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா, மேல இருக்க ஓனர் சொன்ன மாதிரி இவங்க எல்லாம் ஒர்க் பண்றதுக்கு வந்து குவிஞ்சாச்சு. அப்போ என்ன மாதிரியான பிரச்சாரம் இவங்க எடுத்து வைக்கிறாங்க, என்னமோ தீபமே ஏத்த விடல, கார்த்திகை தீபமே அங்க ஏத்தக்கூடாதுன்னு சொன்ன மாதிரியும் வழிபாடே செய்யக்கூடாது அப்படின்னு சொன்ன மாதிரியும் இவங்க எல்லாம் பண்ண ஒரு பொய்யே இன்னைக்கு பரிவட்டமா அப்பட்டமா மக்களுக்கு தெரிஞ்சும் போச்சு. அதை சொல்லக்கூடிய நிலையில தான் நம்மளும் இருக்கோம். அங்க என்ன கார்த்திகை தீபம் ஏத்தக்கூடாதுன்னு சொன்னாங்களா? ரொம்ப ஜம்முன்னு ஏத்துங்க, நல்ல முறையில ஏத்துங்க, எப்பவுமே ஏத்துறோமே. அது ஒரு நாள் ரெண்டு நாள்ல நூத்தி இருபத்தஞ்சு வருஷமா ஒரு இடத்துலதான் ஏத்துறோம். எங்க உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த தீபத்தூண்ல தான் அந்த கார்த்திகை தீபம் ஏத்துறோம். அந்த இடத்துலயே ஏத்துங்க, அதுதான் நமக்கான இடம் அப்படின்றது. நம்ம மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய அந்த கோயில்ல ஆஹ் இருக்கக்கூடிய வாழையடி வாழையா வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த அர்ச்சகர்கள் இருந்து அஹ் நம்மளுடைய மாநில அரசு சொல்லக்கூடிய அந்த இத்தனை வருஷம் அந்த அஹ் கட்டுப்பாடு நிலையில இருந்திருக்கும் இல்லையா, அது வரைக்கும் எல்லா நிலையிலயும் இருந்து சொன்னது அந்த இடத்துலதான். ஏன் அங்க முன்னாடி வாழ்ந்தவங்க கூட சொல்றாங்க, ஆமாங்க இத்தனை வருஷமா நாங்க அங்க ஏத்திதான் பாத்துருக்கோம். திடீர்னு இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க என்னன்னு, ஆஹ் இங்க தர்காவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த அஹ் கல்ல தான் வந்து அந்த தூண்ல தான் வந்து நம்ம வந்து தீபம் ஏத்தணும். அந்த தூண் என்ன அப்படின்னு சொல்லி போய் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, அது வந்து ஒரு சர்வே டிபார்ட்மெண்ட், அந்த வந்து ஒரு ஒரு எல்லைக்கல் மாதிரி அந்த சர்வே கல், அந்த சர்வே கல் அப்படின்னு. சர்வே கல்னு எப்படி தெரிஞ்சுன்னா அங்க முத்திரை இருக்கு, இந்த சர்வே டிபார்ட்மெண்ட் போட்டு வச்ச முத்திரை. அது எப்படிங்க காலங்காலமா ஒரு இடத்துல நல்ல ஒரு இடத்துல அந்த இடத்துல தீபம் ஏத்துறதா நல்லதுன்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் வச்ச அந்த ஆஹ் தீபத்தூண்ல ஏத்துனா மட்டும் பத்தாது, சர்வேக்கல்லையும் ஏத்துங்கன்னா ஏன் முருகருக்கு சர்வேக்கல்ல எல்லாம் ஏத்தணுமாயா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு இருக்கு. ஆனா இவங்க பண்ணக்கூடிய அரசியல் அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா எப்படி தமிழ்நாடு மட்டும் இவ்வளவு ஒற்றுமையா இருக்கு, தமிழ்நாடு எந்த பிரச்சனையும் பண்ண முடியல நம்மனால. ஆஹ் thiripparankundram த்தை ஒரு மினி அயோத்தி மாதிரி மாத்தணும்னு நினைச்சோம். மினி அயோத்தின்னா என்னங்க, நல்ல முறை இல்லையா? இல்ல. அயோத்தியில பாபர் மசூதி பிரச்சனை வரும்போது எவ்வளவு ஒரு அஹ் மோசமான அங்க பிரச்சனைகள் நடந்துச்சு, எவ்வளவு ஒரு கலவர பூமியா மாறுச்சு. அந்த மாதிரி இதை கலவர பூமியா மாத்துனாதானே அங்க காவி கொடியை பறக்க விட முடியும், இந்த பொது பிரச்சார அரசியல் பண்ண முடியும். ஆனா அது பண்ண முடியலையே, தமிழ்நாட்டு மக்கள் ஒரு முற்போக்கு சிந்தனையோட இருக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தையும் ரொம்ப அதிர்ச்சியும் அந்த சங்கி கூட்டத்துக்கு நம்ம இன்னைக்கு காமிச்சிருக்கோம் அப்படிங்கிறதா உண்மை. இதுல இன்னொரு வியக்கத்தக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தீர்ப்பு கொடுத்தது அவங்க என்னத்தை வச்சு பண்றாங்க? அஹ் அதுவும் அந்த ராம் ரவிக்குமார் அவர்கள், எங்களுக்கு தீர்ப்பு கிடைச்சும் இந்த திமுக அரசு விட மாட்டேங்குது, தீர்ப்பு கிடைச்சும் திமுக அரசு விட மாட்டேங்குது. யாருப்பா அந்த தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா அதுதான் நம்ம ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள். அப்பா பாப்பா அவருக்கு மட்டும் எப்படியுமே தெரியலங்க. அதாவது இந்து பிஜேபி சார்ந்து யார் கேஸ் போட்டாலும் ஆஹ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் எங்க எந்த அமர்வுல இருந்து இருக்காரோ அங்கதான் அந்த கேஸ் நடக்குது. அவர் மதுரை கிளையில இருந்தா மதுரையில தான் கேஸ், இல்ல சென்னை கிளையில இருந்தா சென்னை அமர்வுலதான் கேஸ் தீர்ப்பு வருது. அவருக்கு மட்டும் எப்படி இந்த இந்த கனெக்ஷன் இருக்கு அது அதெல்லாம் தெரியல. ஆனா இத மக்கள் சிந்தனை பண்ணணும். இன்னைக்கு அவரு ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாராம். அது எப்படி தீர்ப்பு? ஆஹ் டிசம்பர் ஒன்னாம் தேதி அது ஆன்லைன்ல கேஸ் வருது, டிசம்பர் மூணாம் தேதி விளக்கேத்தணும்னு அது மென்ஷன்லாம் பண்றாங்க. ஏதோ மத்தியானம் மென்ஷன் பண்ணி சாயந்தரம் விளக்கேத்தலாம்னு உத்தரவு போட்டு அஞ்சு மணிக்கு வாங்கன்னு சொல்லி அத ஆறு மணிக்கு ரீ அப்பீல் பண்ணி ஆறு அஞ்சுக்கே உடனடியா தீர்ப்பு உடனே வழங்கப்பட்டிருக்கு. ஓ, அவ்வளவு சுறுசுறுப்புடன் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் நிறைய கேஸ டீல் பண்ணியிருக்காரா அப்படின்னு கேஸ் ஹிஸ்டரி எடுத்து பார்த்தோம்னா அப்படி எல்லாம் இல்லை. அப்புறம் ஏன் இந்த ஆஹ் thiripparankundram கேஸ்ல மட்டும் இவ்வளவு ஆர்வம், எப்படி இவ்வளவு அவசரம் அப்படின்னு பார்த்தா அதுலதான் பேக் எண்ட்ல யார் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது நாங்க தான் அப்படின்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு இருக்க மேல இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு ரொம்ப ஆஹ் மும்மரமா ஏதாச்சும் ஒரு கலவர பூமியா தமிழ்நாட்டை மாத்தணும் அப்படிங்கிறத பார்த்துட்டே இருக்கு. இதுல இந்து அறநிலையத்துறையை குறை சொல்றாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொல்றாங்க. குறை சொல்றதுக்கு என்னங்க இருக்கு? நான் முன்ன பேசும்போதே ரொம்ப தெளிவா சொன்னேன். அதாவது இன்னைக்கு வந்து இந்த மகா கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது எல்லா பக்கமும் ரொம்ப விமர்சையா ரொம்ப பேரானந்தத்தோட எல்லா மக்களினாலையும் கொண்டாடப்பட்டிருக்கு. எந்த இடத்துல எந்த பிரச்சனையும் வரல. ஏன் திருவண்ணாமலையிலேயே வந்து பத்து லட்சம் மக்கள் திரண்ட போதும் கூட அங்க நல்ல முறையில வழிபாடு செய்யப்பட்டு பக்த கோடி பெருமக்கள் எல்லாம் அவங்க உங்களுடைய இல்லத்திற்கு போய் சேர்ந்தாங்க அப்படிங்கறத விஷயம். அப்ப அதை யாரு செஞ்சா? அந்த அளவு கட்டமைப்பை கொண்டு வந்தது யாரு? இந்து அறநிலைத்துறை தானே. இந்து அறநிலைத்துறை இன்னைக்கு யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு? தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசுல யார் முதல்வரா இருக்கா? திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லக்கூடிய மகத்தான மனிதர்.
ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு இதே குறை சொல்லக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தான் எத்தனையோ கோவில் ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடிய நிலங்கள் மீட்டெடுக்கப்பட்டிருக்கும். ஆயிரத்தி கோயிலுக்கு மேல இன்னைக்கு குடமுழுக்கு நடத்தப்பட்டிருக்கு. அறுபடை முருகர் வீடுகளுக்கும் இன்னைக்கு அறுபடை முருகர் வீடுகளுக்கும் இன்னைக்கு கும்பாபிஷேகம் எல்லாம் நடத்தி முடிச்சிருக்கோம். அது எல்லாத்துக்கும் மேல புற புனரமைப்புகள் நிறைய நடந்திருக்கு. இன்னும் கோயில் உண்டியல்ல இருக்கக்கூடிய அந்த காணிக்கைகள், அந்த தங்கமாகட்டும் வெள்ளி ஆகட்டும், நல்ல முறையில ஆஹ் அந்த கோயில் சொத்துக்களாக மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு நிறைய விஷயத்த நம்ம பட்டியல் போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அப்போ இந்த மாதிரி நல்ல பல காரியங்களை மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய விஷயம் இது. நாங்க கொள்கையை வச்சிருக்கோம், அதெல்லாம் வேற விஷயம். ஆனா மக்கள், எங்களை நம்பி வர மக்களுக்கு இதுதான் முதல் நம்பிக்கை அப்படின்னு சொன்னா அந்த தெய்வத்துக்கான விஷயங்களை செய்யக்கூடிய அந்த கடமைகளை திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு நாளும் எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணல அப்படிங்கிறத பறைசாற்றக்கூடிய வகையில இன்னைக்கு இத்தனை நல்ல விஷயங்களை அஹ் இந்து அறநிலைத்துறை சார்ந்து இன்னைக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இதுதான் இவங்களுக்கு கோபம் வருது. இவங்களை என்ன சொல்லியும் மாத்த முடியலையே. அது எல்லாத்துக்கும் மேல மக்கள் கிட்ட இந்த மதத்து பேரை சொன்னா, அதுவும் முக்கியமா இந்த மதுரையில அந்த மாதிரி ஏரியால எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சாதி பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும். அதனாலதான் அந்த ஏரியால எல்லாம் பெருசா டெவலப்பே பண்ண முடியல. ஆனா இன்னைக்கு நல்லாவே டெவலப் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு போய் அங்கெல்லாம் சாதியை பத்தி பேசினாலும் சரி, மதுரையில இருந்து இல்ல தமிழ்நாட்டுல எங்க பத்தி பேசினாலும் யாரை கேட்டு சாதியை பத்தி பேசுறேன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு மக்கள் ரொம்ப தேர்ந்து வந்துட்டாங்க. ஏன்னா சாதியை விட படிப்பு தான், அதை தாண்டி ஒரு ஒரு நிலத்தினுடைய வளர்ச்சி தான் நம்ம பிள்ளைங்களை காப்பாத்துங்கிற அந்த உயரிய எண்ணம் எல்லா மக்கள் மத்தியிலும் இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இவங்க பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி அங்க கூடுனாங்க பாத்தீங்களா மதுரையில. அவங்க எல்லாம் வந்து மதுரையில இருக்க மக்களோ இந்து மக்களோ பக்தர்களோ எல்லாம் இல்ல. அந்த சன் பரிவார், இந்து முன்னணி ஆஹ் அப்படின்னு எல்லாம் சில கூட்டங்கள்லாம் சொன்னேன்ல, தமிழ் இந்து, இந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகள் அந்தந்த ஊர்ல இருக்கவங்கள கூட்டி கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. அப்ப அங்க வந்து ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆஹ் அங்க ஒருத்தர் வேல் எடுத்துட்டு உட்கார்ந்துட்டு அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசுனதும், என்னமோ அப்ப முருகனையே நம்ம தான் காப்பாத்தணும், எதையா மெட்ரோ ட்ரெயின் கொண்டு வரேன்னு சொல்லி அதை ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. அதை தட்டி கேட்கறதுக்கு இவங்கனால முடியாது. ஆனா இன்னைக்கு ஆஹ் விளக்கு ஆ வாழையடி வாழையா ஒரு இடத்துல ஏத்திட்டு இருக்கோம். ஆனா அதை மாத்தி அங்க பிரச்சனையை உண்டு பண்ணணும் அப்படின்றதுக்காகவே மசூதி பக்கத்துல தர்கா பக்கத்துல விளக்கு ஏத்தணும் அப்படின்னு இவங்க ஒரு புது பிரச்சனை கொண்டு வராங்கன்னா இவங்க எவ்வளவு ஒரு மோசமான இழிவான அரசியல் பண்றாங்கன்னு மக்கள் சிந்தனை பண்ணிக்கோங்க. உண்மைக்குமே மக்கள் இன்னைக்கு ரொம்ப தெளிவாதான் இருக்கும். இவங்க எல்லாம் எந்த அளவுக்கான ஒரு மோசமான அஹ் விஷயத்த கையில எடுத்திருக்காங்கன்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியுது. அதுவும் இல்லாம சங்கி கூட்டம் சங்கி கூட்டம் தான் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப தெளிவா தெரியுது. ஆனா அந்த சங்கி கூட்டத்துக்கு ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறோம், நீங்க பண்ணக்கூடிய இந்த மோசமான விஷயம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல மக்களை, தமிழ்நாட்டு மக்களை உங்களுக்கு திருப்பி கொடுப்பாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்த மாதிரி செய்யக்கூடிய விஷயங்கள் வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிறதையும் ஆஹ் கூறிட்டு விடைபெறுகிறேன்.